ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும் வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும் அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும் நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தொடக்க நூல் 17:9. மீண்டும் கடவுள் ஆபிரகாமிடம், நீயும் தலைமுறைதோறும் உனக்கு பின்வரும் உன் வழிமரபினரும் என் உடன்படிக்கையை கடைபிடிக்க வேண்டும். கடவுள் இன்றைக்கு மட்டும் கடவுள் அல்ல, நாளைக்கு மட்டும் கடவுள் அல்ல, அவர் என்றென்றைக்கும் எல்லா தலைமுறைக்கும் கடவுள். அன்பு எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கும், அன்பை மட்டும் விட்டு கொடுக்காது. அன்பு பொய்யாய் கோபப்படுமே தவிர மெய்யாய் வெறுக்காது. மனிதன் எத்தனை முறை தவறு செய்தாலும் அத்துணை முறையும் கடவுளின் அன்பு மன்னிக்கும். ஆனால் அவரை விட்டு விலகினால் மட்டும் அவரால் தாங்கிக் கொள்ள முடியாது. கடவுளை அவருடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை மறந்து சட்டங்களை மதிக்காது வாழும் பொழுது கடவுளின் அன்பிலிருந்து உறவிலிருந்து நாம் விலகி போகிறோம். மனித உறவு துண்டிக்கப்படும் பொழுது இயல்பு வாழ்வு எவ்வளவு பாதிக்கப்படுகிறது. கடவுள் உறவு துண்டிக்கப்பட்டால் நம்மால் வாழ முடியுமா?
நாம் சந்திக்கும் அத்துணை பிரச்சனைகளும் கடவுள் அனுப்பியதோ அனுமதித்ததோ அல்ல, நாமாக வருவித்து கொண்டது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு விட்டு பிரிந்தவரிடம் மீண்டும் ஒட்டி கொள்வதுதான். நம் முன்னோர்கள் கற்றுத்தந்த கடவுள் பக்தியை, கடவுள் பயத்தை கலாச்சாரத்தில் தொலைத்திருந்தால் தேடி கண்டுபிடித்து அவர் உறவில் இணைவோம். உலகை அமைதி பூங்காவாக்குவோம். ஜெபம். இயேசுவே, உம்மை விட்டு பிரிந்தோம், உம் சட்டத்தை மறந்து வாழ்ந்தோம். உம் அன்பால் எங்களை மன்னித்து உலகின் மீது இரக்கம் வையும். ஆமேன்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும்.
எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
அன்பின் அமுதமே, அருளின் வடிவமே, நாடும் எந்தன் உறவே.
இன்ப உதயமே விடியல் கீதமே பாடும் எந்தன் உளமே. அன்பின் அமுதமே அருளின் வடிவமே நாடும் எந்தன் உறவே. இன்ப உதயமே விடியல் கீதமே பாடும் எந்தன் உளமே. என் வாழ்விலே அன்பின் கீதமே, என் வாழ்விலே அன்பின் கீதமே பாடுவேன் நான் வெல்லுவேன் இந்த உலகையே. பாடுவேன் நான் வெல்லுவேன் இந்த உலகையே. அன்பின் அமுதமே அருளின் வடிவமே நாடும் எந்தன் உறவே. இன்ப உதயமே விடியல் கீதமே பாடும் எந்தன் உளமே. அன்பு சுரங்களை மீட்டும் இசையினில் இதய அமைதி தோன்றும். நேசக்கரங்களை நீட்டும் போதினில் பாசக்கதவு திறக்கும். அன்பு ஒன்று போதும் அறிவில் பயனும் இல்லை. என்னை பிறர்க்கு ஈந்து என்றும் உம்மில் வாழ்வே. என் வாழ்விலே அன்பின் கீதமே, என் வாழ்விலே அன்பின் கீதமே, பாடுவேன் நான் வெல்லுவேன் இந்த உலகையே. பாடுவேன் நான் வெல்லுவேன் இந்த உலகையே. உந்தன் வரவிலே உள்ளம் மகிழுமே, உரிமை கொண்டு புகழும். எங்கும் சென்றுமே எந்த நாளுமே ஏங்கும் உள்ளம் தேற்றும். என்னை தேடி வந்தாய், அன்பு கொண்டு வந்தாய், தூய எண்ணம் கொண்டு வாழ்வில் வெற்றி கொண்டாய். என் வாழ்விலே அன்பின் கீதமே, என் வாழ்விலே அன்பின் கீதமே, பாடுவேன் நான் வெல்லுவேன் இந்த உலகையே. பாடுவேன் நான் வெல்லுவேன் இந்த உலகையே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.